Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக முதல்வரின் பசுமை கூட்டுறவு திட்டத்தில் வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் நாற்பது க்ரீன் ஃபெலோஸ் போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ரெண்டு green fellows at the state level posting கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி எட்டு green fellows at district level posting அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வி தகுதி என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி யூஜி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றும் அறுபது பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அறுபது பர்சன்டேஜ் அல்லது சிஜிபிஏ ஈக்குவலண்ட் மார்க் வாங்கினவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவிர P G degree life science and environment science முடித்தவங்க முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எம்பிஏ எனி டிகிரி முடித்து அறுபது பர்சன்டேஜ் மார்க்கோடு இருக்கிறவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அதுக்கு ஈக்குவலண்ட் சிஜிபிஏ பர்சன்டேஜ் வச்சுருக்கவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன தகுதிகள் அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, லீடர்ஷிப் ஸ்கில் இருக்கணும். ஒர்க் பிளேஸில், காலேஜில், ஸ்கூலில் வேலை பார்க்குற விருப்பம் இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் data analyse and visualisation skill இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஸ்கில்ஸ் இருக்கிறவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிலவெண்ட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது environmental science, management, energy, life science, ecology, forestry மற்றும் வைல்ட் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Oral and written communication skill கண்டிப்பாக வேணும் மற்றும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் லாங்குவேஜில் எழுத, படிக்க மற்றும் பேச தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அப்போ மேக்சிமம் முப்பது வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு அதிகபட்சம் முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எண்பத்தி அஞ்சாயிரம் பர் மந்த்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்னா, GOOGLE FORM ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த கூகுள் ஃபார்மில் அவங்க கேட்ட ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸு, குவாலிஃபிகேஷனு எல்லா டீட்டெயிலும் அப்டேட் பண்ணிங்க அப்படின்னா அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. பேஸ்டு ஆன் ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலயமா ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. அதில் தனிப்பட்ட நேர்காணல் இண்டிவிஜுவல் இன்டர்வியூ வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சென்னையில் மட்டும்தான் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறுதி தகுதி பட்டியல் விண்ணப்பதாரர்களின் ஒருங்கிணைந்த மதிப்பெண் அடிப்படையை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தகுதி, கல்வி தகுதி மற்றும் தனிப்பட்ட நேர்காணல் அதுக்கு பின்வரும் இணைப்பின் மூலம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் அந்த GOOGLE FORM லிங்கையும் கொடுத்துருக்கேன், விண்ணப்பிங்க. ஆன்லைன் விண்ணப்பத்தை சமிப்ப சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் இருபத்தி ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் ஆன்லைன் முறை மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்பித்து பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.